ஹாய், வணக்கம். யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற லவ் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். லவ் ஆர்க்கல் டெக் எடுத்திருக்கேன். என்ன கார்டு வருது, யூனிவர்ஸ் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Unsatisfied, I was not happy the way things were going அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கார்டு வந்து உங்களுடைய லவ் கனெக்ஷனில் வந்து லவ் கனெக்ஷன்லேயோ இல்லை அவங்களோட மனசுலேயோ ஏற்பட்டிருந்த ஒரு ஃபீலிங்கை தான் சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நிறைவு இல்லாமல் எதிர்பார்த்த மாதிரி விஷயங்கள் போகலை அப்படிங்கிறதுனால ஒரு மன அமைதி இல்லாமல் இருந்திருக்கலாம் அப்படின்னு தெரியுது. ஓகேவா? இது உங்கள் மேலே பாசம் இல்லாது இல்லாமல் இருந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஆனால் அவங்களுடைய மனசில் வந்து இது இன்னும் வேறு மாதிரி இருந்திருந்தால் நல்லாயிருக்கும், இது இன்னும் வேறு மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு ஓப்பன் கான்வர்சேஷன் தேவை அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா ஒரு ஒரு சிக்னல் கிடச்சிருக்கு. ஓகேவா? மனசில் இருக்கிற காயம் இல்லை ஒரு அதிருப்தி இது எல்லாத்தையும் சொல்லாமல் வச்சிருக்கிற உணர்வுகளை வெளிப்படுத்தினா தான் கிளாரிட்டி வரும்.